இன்று திட்டக்குடியைச் சார்ந்த மரியாதைக்குரிய பெற்றோர் திரு சிவராமன் அப்பா, திருமதி அமுதாம்மா அவர்களின் அன்பு மகன் மருத்துவர் சகோதரர் டாக்டர் எஸ் கிருபாகரன் அவர்களின் முப்பதாவது பிறந்த நாளை முன்னிட்டு நமது அன்பின் வம்சம் அறக்கட்டளை சேக்குவாரா அன்பு ஆதரவற்றோர் குழந்தைகள் மற்றும் முதியோர் இல்லத்திற்கும் எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கும் மதிய உணவு வழங்கினார்கள். சகோதரர் கிருபாகரன் மற்றும் குடும்பத்தினர் எல்லா செல்வங்களும் பெற்று சீரும் சிறப்புமாக பல்லாண்டு மகிழ்ச்சியாக வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம். வாழ்த்தி மகிழும் அப்பா, அம்மா, குடும்பத்தினர், நண்பர்கள் மற்றும் அன்பின் வம்சம் அறக்கட்டளை குழு. உணவு வழங்கியதற்கு எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
வாழ்க. அவங்க நல்லா சுகமாக இருக்கணும். அவங்க ச- அத்தனை பேரும் நல்லா சுகமாக இருக்கணும். அவங்க இருக்க இருக்க பணக்காரங்களாக ஆகணும். எல்லாம் சந்தோஷமாக இருக்கணும். ஒருத்தருக்கும் எதுவும் வரக்கூடாது. நல்லா மகிழ்ச்சியாக இருக்கணும். ஆண்டவரே சோத்திரம்.
அவர்களுக்கு முப்பதாவது பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். அவர்கள் பல்லாயிரம் பல்லாயிரத்தாண்டு வாழ, சிறப்பு சீரும் சிறப்புடன் வாழ எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம். இப்படிக்கு அன்பின் வம்சம் அறக்கட்டளை.
நாள் வாழ்த்துக்கள். உங்களுடைய தொழில் மேன்மையடைந்து நல்ல நீண்ட ஆயுளோடு தீர்க்காயுசோடு நீங்கள் இருக்கணும். எங்களுக்கு உணவு கொடுத்தமைக்கு மிக்க நன்றி.
இன்று முப்பதாவது பிறந்த நாள் கொண்டாடும் திரு சிவராமன் சார், திருமதி அமுதா மேம் இவர்களின் மகன் டாக்டர் திரு கிருபாகரன் சார் அவர்களுக்கு இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். பிறந்த நாளை முன்னிட்டு நமது எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கு காலை உணவு வழங்கியதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் எல்லா செல்வமும் பெற்று ஆரோக்கியமும் பெற்று நீடூடி வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம்.